ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன் துணை தன் நெருங்கிய நண்பரிடம் உன்னை பற்றி பேசினார். அதில் ஒரு சில வார்த்தைகளை கூறும் பொழுது அவரே கண் கலங்கிவிட்டார். அப்படி என்ன உன்னை பற்றி பேசினார்? என்ன வார்த்தை சொல்லும் பொழுது கண் கலங்கி விட்டார், அழுது விட்டார்? உனக்கான உண்மையை சொல்கின்றேன், கேள். அவர் எப்பொழுதும் உனக்காக நேரமே ஒதுக்குவதில்லை. வேலை வேலை என்று சென்று கொண்டிருக்கின்றார். என்னை கவனிப்பதும் இல்லை, என் குடும்பத்தை கவனிப்பதும் இல்லை, எனக்கான நேரத்தை சற்றும் ஒதுக்குவதில்லை என்று அவர் மீது உனக்கு பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. என் மீது சில சமயங்களில் அன்பாக பேசுகின்றார், சில சமயங்களில் எதற்காக கோபம் கொள்கிறார் என்று கூட தெரியவில்லை. சிடு சிடுவென்று இருக்கின்றார். அவரை புரிந்து கொள்ளவே என்னால் முடியவில்லை. திருமணமாகி இத்தனை வருடங்கள் ஆகியும் என்னால் அவரை புரிந்து கொள்ள முடியவில்லை என்று கண்கலங்கி அழுகின்றாய். அவரை மனதார நினைத்து உருக உருக காதலித்து அவரை திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் இப்பொழுது அவரை வெறுக்கும் நிலைக்கு அவரே கொண்டு வந்து விட்டார் என்று நீ அவரை பற்றி நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் மீது அன்பு இல்லை, அக்கறை இல்லை என்று அவரை பற்றி நீ எப்பொழுதும் தவறாகவே நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் துணைக்கு உன் மீது அன்பு இல்லாமல் அல்ல, அக்கறை இல்லாமல் அல்ல. அவர் தன் நெருங்கிய நண்பரிடம் உன்னை பற்றி கூறினார். அப்பொழுது அவருக்காக நேரத்தை என்னால் ஒதுக்க முடியவில்லை. வேலை வேலை என்று நான் வேலையை கட்டி அழுவதால் அவள் என்னை தவறாக புரிந்து கொள்கின்றாள். அவள் இல்லாத இவ்வுலகத்தில் நானே இல்லை. அந்த அளவிற்கு அவள் மீது நான் உயிரை வைத்திருக்கின்றேன். ஆனால் அவளோ என்னை தவறாகவே புரிந்து கொள்கிறாள் என்று தன் நெருங்கிய நண்பரிடம் சொல்லி கண் கலங்கி அழுது கொண்டிருந்தார். என்னுடைய காதலை அவளிடம் வெளிப்படுத்த போகும் பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து விடுகின்றது, பேசினாலே சண்டை வந்து விடுகின்றது என்று கண் கலங்கி அழுது கொண்டே கூறினார். அவருடைய நண்பரும் உன்னுடைய துணையை சமாதானம் செய்ய முயற்சி செய்த பொழுதிலும் அது முடியவில்லை. கண் கலங்கி அழுதே விட்டார். மீண்டும் என்றாவது என்னுடைய காதலை அவளிடத்தில் சொல்லி உனக்காக நேரம் ஒதுக்காமல் இல்லை, எனக்கான வேலை அதிகமாக இருக்கிறது என்று என் நிலையை புரிய வைக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று கூறிக்கொண்டிருந்தார். அவருக்கு உன் மீது அதிக அளவிற்கு அன்பு இருக்கின்றது. நேரம் ஒதுக்கவில்லை என்றால் உன் மீது அன்பு இல்லை என்று நீயாகவே நினைக்காதே. அவருக்கு உன்னை விட்டால் இங்கு யாரும் இல்லை.
அவருக்கு உயிர் உலகம் என அனைத்துமாய் நீதான் இருக்கின்றாய். உனக்காகத்தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்து கொண்டிருக்கின்றார். அச்சமயத்தில் நீதானே அவரை புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் நீயும் அவரை கஷ்டப்படுத்தக்கூடாது தங்கமே. வாழ்க்கை என்பது அனுசரித்து போவதுதான். நீ உன்னவரை அனுசரித்து அவர் உன்மீதான காதலை நீ புரிந்து கொள். அவர் உனக்கானவர். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். சந்தோஷமாக இருப்பீர்கள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.